கதை இலக்கு. முத்துவின் அப்பா பெரிய பண்ணைக்காரர். அப்பாவின் செல்வாக்கை பயன்படுத்தாமல் தனி முத்திரை பதிக்க விரும்பினான் முத்து. தனியாக அவன் தொழில் செய்ய ஆரம்பித்தான். அதில் அவன் வெற்றி பெற முடியவில்லை. சோகமாக ஆலமரத்தடியில் வந்து உட்கார்ந்தான். அவ் மரத்தடிக்கு வந்து உட்கார்ந்த முனிவரை பார்த்து, ஐயா, வணங்குகிறேன். தீவிரமாக முயற்சி செய்தும் என்னால் எதிலுமே சாதிக்க முடியவில்லை என்று வருத்தத்துடன் கேட்டான் முத்து. அமைதியாக தோட்டத்துக்கு அவனை அழைத்துச் சென்றார் முனிவர். அங்கு மூடி வைக்கப்பட்டிருந்த கூடையை தூக்கினார். அதில் அடைந்திருந்த கோழிகள் ஒவ்வொரு திசையில் சிதறி ஓடின. ஆங்கங்கே பூச்சி புழுக்களை தேடி கொத்தி தின்ன ஆரம்பித்தன. அப்போது, இளைஞனே, அந்த கோழிகள் அனைத்தையும் பிடித்து முன்பு போல் கூடைக்குள் அடைத்துவிடு என்றார் முனிவர். தோட்டத்திற்குள் ஓடியவன் கோழிகளை பிடிக்க முயன்றான். அவை திசைக்கு ஒன்றாய் சிதறி ஓடின. பலவாறாக முயன்று களைப்படைந்து, ஐயா, கோழிகள் திசைக்கு ஒன்றாய் ஓடுகின்றன, அவற்றை பிடிக்க இயலவில்லை என இயலாமையை ஒப்புக்கொண்டான் முத்து. புன்னகைத்த முனிவர் தூரத்தில் நின்ற சிவப்பு கோழியை சுட்டிக்காட்டி, முதலில் அதை பிடித்து வா, அவசரம் தேவையில்லை, பின் மற்றவை பிடித்து விடலாம் என்றார். சிவப்பு கோழியை குறிவைத்து சிறிது நேரத்துக்குள் லாவகமாக பிடித்து வந்தான். அவன் திறன் கண்டு, உன் கேள்விக்கு விடை கிடைத்ததா என்றார் முனிவர். ஒன்றுமே புரியவில்லை ஐயா. நானோ வெற்றிக்கு வழி அறிய விரும்பினேன். அதற்கும் கோழியை பிடித்து வந்ததற்கும் என்ன சம்பந்தம்? சிந்தித்துப்பார். முதலில் எல்லா கோழிகளையும் அவசரமாக இலக்கு நிர்ணயிக்காமல் துரத்தினாய், பிடிக்க இயலவில்லை. அதே போல் சாதிக்க விரும்பி பல தொழில்களில் இறங்கினாய். ஆனால் எதையும் முழுமையாக செய்ய முடியவில்லை. அதற்கான இலக்கை நான் தீர்மானித்து தந்தபோது உறுதியாக முயன்று வெற்றி பெற்றாய் அல்லவா என்றார் முனிவர். ஐயா, பலவீனத்தை உணர வைத்தீர், மிக்க நன்றி என கூறி விடை பெற்றான். பின் இலக்கை தீர்மானித்து விரும்பிய தொழிலை உறுதியாக செய்து தனி முத்திரை பதித்தான் முத்து. நீதி. இலக்கை முடிவு செய்து உறுதியாக முயற்சித்தால் எளிதாக வெற்றி பெற முடியும்.